DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு நாம் பின்வாங்க பிறந்தவர்கள் அல்ல, முன்னேறி பாய பழகணும் என்ற தலைப்பில் இலைமறை காயாக மறைந்திருக்காமல் மக்கள் முன் மிடுக்காக நாங்கள் நடைபோட வேண்டும். அதாவது கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் நான் என்று நடைபோடு ஏனென்று கேட்போரை எடைபோடு என்று பாவரசர் கண்ணதாசன் சொன்ன போல மக்கள் முன் அரங்கத்தில் நாங்கள் எங்கிட்ட தலையை உயர்த்தி காட்டுவோம், நெஞ்சை நிமித்தி காட்டுவோம். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பாட்டு இருக்கு. நான் அதுக்கு வரையில்லை. நீங்கள் நல்ல அறிவாளி, நல்ல நல்ல சமூக பெற்றாளன், நல்ல மொழி பெற்றாளன், இன்னொரு திறமை மிக்க ஆளுமை மிக்க ஒரு ஆளண்டா எவருக்கும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் மார்தட்டி கொண்டு நெஞ்ச நிமித்தி கொண்டு போகலாம். அதுக்கு என்ன செய்யணும் அதைத்தான் செய்யணும். நாங்கள் ஒரு தனி பலம் வாய்ந்த ஒருவர், அதுக்கு என்ன செய்யலாம்? அரிய சந்தர்ப்பம் என்பது தானாக வராது, நாம தேட வேணும். அது இப்படித்தான் நாங்கள் தான் முன்னேறி போவோம். தேடல் உள்ள மனிதர்கள் அறிவை பெருகிக் கொள்ள வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொருவரும் தமக்கு தேவையான தேடிக்கொண்டிருப்பார்கள் சமூகத்தில் எந்த சூழலும். இப்போ நாங்கள் ஏன் சந்தைக்கு போகிறோம்? எனக்கு தேவையான சந்தையில் இருக்கு. அல்லது ஏன் சந்தையை கொண்டு போகிறோம் சாமானை விற்க? ஆறு ஒரு தேவைப்பட்டவர் வருவேன். அந்த சந்தை நிலைதான் எங்களோட சுற்றுப்புற சூழல். ஒருவருக்கு எனது அறிவு ஆளுமை தேவைப்படும், அல்லது ஆறு ஒருவர் அறிவு ஆளுமை வைத்திருப்பார், எனக்கு தேவையான ஒன்றை அப்போ நாங்கள் சந்தித்து பெற்றுக்கொள்வோம். அப்போ இதுதான் சூழல். அப்போ இதில் நாங்கள் எங்களோட திறமைகளை சொல்லி காட்டாட்டி நாங்கள் மாமரத்தில் மாம்பழம் மறைஞ்சிருக்குமா போல காகம் மட்டும் இலையை தட்டி போட்டு கொத்தி தின்றுட்டு போயிடும், நாங்கள் தின்ன முடியாமல் போயிடும். இலை மர காயாக இருப்பேன்டா அதுதான். ஆகவே மக்கள் சந்தர்ப்பம் சூழல் கிடைத்ததும் உங்கள் திறமைகளை அரங்கேற்றி பார்க்கணும் இந்த சூழல் வரைக்கும். அப்போ நமக்கான சந்தர்ப்பம் சூழல் வரும் என்று காத்திருந்தா கிடையாது. ஆகவே யார் யாருக்கு என்னென்ன தேவை வருது தங்கள் திறமைகளை பார்த்து கேட்டு அடையாளப்படுத்தியவர் தான் தங்கள் முகவரியை மாற்ற சொல்லுவேன். இப்போ நீங்கள் ஒரு கோயிலில் பஞ்சபுராணம் படிக்கிறீங்க, சேர்ச்சில் கத்தோலிக்க கீதம் பாடுகிறீர்கள், அப்படி ஒவ்வொரு சமயத்திலையும் பக்தி பாடல் பாடுகிறீர்கள். அவற்றை கண்ணீரண்டு நல்ல குரல், திரும்ப நல்ல பாடலை வரக்கூடிய ஆள் யார் சர்டிஃபன்றது? நீங்கள் இவ்வாறு போகிற இடங்களில் உங்களை அரங்கேற்றியதால் சர்டிஃபன்றாங்க.
அப்போ நீங்கள் இளமரமாக இருந்தால் எப்படி வரும்? அப்போ சில சந்தர்ப்பம் சூழ்நிலையை காட்டுகிறேன், அதை நீங்கள் பின்பற்றினால் உங்களை நீங்கள் அரங்கேற்ற வாய்ப்பு இருக்கும். ஒன்று, வழிபாட்டிடங்களில் பக்தி பாடல் பாடினால் தங்கள் குரல் மாற்றாரை ஈர்க்கும் போது தங்களை பாடகராக முன்வரும். ரெண்டாவது, பொது நிகழ்வுகளில் வரவேற்பு நடனம், தமிழ் மொழி வாழ்த்து பாடுதல், நிகழ்ச்சி தொகுப்பு செய்தல் என பங்கு பற்றினாலும் மாற்றார் தங்களை அடையாளப்படுத்துவார். உங்களோட திறமையை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு நிகழ்ச்சியில் நான் என்ன சொல்கிறேன், நான் டான்ஸ் ஆடுறேன், நான் தமிழ் மொழி வாழ்த்து பாடுறேன், இவ்வாறு உங்களை காட்டலாம். பாடசாலைக்கு உள்ளேயும் பாடசாலைக்கு வெளியேயும் பரீட்சைகள் போட்டிகள் இடம்பெறும். அதில் கூட நீங்கள் பங்கு பற்றினால் முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஆறுதல் பரிசு வரும். அதிலேயும் உங்களை அடையாளப்படுத்த முடியும். அடுத்ததாக பத்திரிகைகள், சஞ்சிகைகள் போன்றவற்றின் ஊடாக அல்லது வானொலி, தொலைக்காட்சி ஊடாக சில உங்களோட படைப்புகளை எழுதி வெளியிடுங்கள். அது பத்திரிகையில் வரும். அப்போ இன்னாற்ற பிள்ளை எழுதினது என்று பேர் வரும். உதாரணமாக பத்திரிகைகளுக்கு எழுதிக்கோ வானொலி தொலைக்காட்சிக்கு உங்களோட ஸ்கிரிப்ட் அனுப்பிக்கோ உடனடியாக எழுதின எல்லாம் வெளிவரும்னு நம்பக்கூடாது. காணா நாவண்ணா சுப்பிரமணியம்னு தமிழ எழுத்தாளர் சொல்றார். தான் 3 மாதத்துக்கு எழுதி கொண்டிருந்தார் அந்த பத்திரிகை, ஒன்றுமே வெளிவரையில். ஆனால் தான் தொடர்ந்து எழுதினார். பிறகு அது பத்திரிகைக்காரர் இவர திறமை இருக்கான்னு பார்த்து வெளியிட்டார். பிறகு தமிழகத்தில் பெரிய எழுத்தாளராக இருந்தார். ஆகவே நீங்கள் கன்னிப்படைப்பு உடனே பேப்பரில் வரணும், ரேடியோவில் வரணும், டிவியில் வரணும்னு எதிர்பார்க்காமல் எழுதுங்கள். ஆகவே முயன்றால் முடியாது ஏதுமில்லை, முயற்சி எடுத்து முன்னேறலாம். அதுதான் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு நல்வாய்ப்பு. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பம் சூழ்நிலைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்களை அரங்கேற்றுவதனூடாக, உங்களை சூழலை அடையாளப்படுத்துவதனூடாக உங்களுக்கான எதிர்கால இலக்கினை எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ள முடியும். நீங்கள் உலக புகழ் ஈட்ட முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.